வந்தால் போகணுன்றாங்க.
பஸ் போட்டோ எடுத்துக்க, அந்த பஸ் பறக்கிறது
பஸ்ஸு லைவ்லேயே போட்டுருக்காங்க.
பாரு. நாம தான் வந்துட்டோம், இவங்க காணோம்.
மழை வருது மழை வருது கொடை கொண்டு வா. வந்துட்டாங்கப்பா, அவங்க வந்துட்டாங்க. இவங்க இல்லை, அவங்கள இவங்கள தள்ளிட்டு வந்துடுறாங்க.
அதுக்கு முன்ன எல்லாம் வந்துடுறாங்க.
ம் நம்ம ஆளுங்க வரமாட்டாங்க. ம் செல்வலட்சுமி ஹாய், வணக்கம். நல்லா இருக்கிறேன். சாப்பிட்டீங்களா? இப்போ தான் வராங்க. மாமல்லபுரம் இருக்கிறேன். மாமல்லபுரம் மாமல்லபுரம் எல்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. கடற்கரை போனோம், அப்படி வந்துட்டோம்.
எங்க போன உன்னை எங்க தொலை வருது? நாங்க ரெண்டு இடத்துக்கு போயிட்டு வந்துட்டோம்.
எங்க எங்க
அங்க போனோம், அங்க போனோம், அங்க போனோம்.
சாப்பிட்டேன் இப்போ தான் ஹோட்டலில். இட்லி வடை.
எங்க போனீங்க?
அந்த பீ பீச்சுக்கு அங்க இருந்து அங்க இருந்தா இங்க போயிட்டு வந்தோம்.
அங்க போனோம்.
இங்கே ஒரு கோயில் ஒன்று இருந்துச்சே, கோயில்
மூணு இடம் கோயில் இருந்துச்சு.
சரி போங்க.
இருந்துச்சு.
நீ தான் சொல்லாத திருட்டுத்தனமா ஓடி போறீங்களா, அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
நீங்கள் கூப்பிட்டா உங்கள் கூட சேர்ந்தா இங்கே ஒரு நாள் நாள் வர முடியாது.
எங்க நீங்க சோறு போட்டவங்கன்னா கடை கடைக்கு நின்றுட்டு இருந்தா எவ்வளவு நேரம்
அதனால தான் பூந்து வந்துட்டோம்.
எந்த கடையில நான் ஒரு துண்டு எடுத்து தான் ஏழு மணி நேரம் ஆகி போச்சு.
இல்ல. அண்ணா, ஏய் இங்க பாருடா, டோர் ஓப்பன்ல தான் இருக்குது, இழுடா.
சாப்பிட்டீங்களா செல்வலட்சுமி? அதே உளுத்து உளுந்து வடை, உளுந்து வடை இட்லி வாழைக்காய் பாரு. பஸ் இங்கே தான் இருக்குது, கிளம்பணும்.
நான் பஸ் வந்தாரு இங்க நானு
Rukmani hi Rukmani, good morning. Bunny Bunny Gopi வாங்க வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? மகன் என்ன பண்ணுறான், விளையாடுறானா குழந்த? பிஎம் ஹாய், சாப்பிட்டியா? பிஎம் சின்ன மயிலு சூப்பர் அண்ணா. இன்னும் என் இப்போ எங்கே போகிறோம் தெரியுமா? என்ன ஊர் போகிறது நெக்ஸ்ட்டு?
காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் நெக்ஸ்ட்டு.
காஞ்சிபுரமே ரெண்டு குட்டியே.
அப்புறம் தங்க கோயில்
அதான் போயினாம ஏமிரா சாமாடிக்கு போல கரு கருன்னு ஒரு சாமி மட்டும் சிலை போட்டுக்கோங்க.
அங்கே. எங்கே அந்த கோயிலுக்கு போயிருக்குமா காஞ்சிபுரம்? போன வருஷம் போகணுமாங்க?
ஆ, அதுக்கு முன்னத்த வருஷம் போகல.
என்னமோ ஞாபகம் இல்லை போங்க.
அட போங்க போங்க யாரும் அங்க போட்டோம் இதுல வந்து ஒரு
எல்லாம் வந்தால் புலம்புறது தான். எல்லாம் வந்தாங்கன்னா நாங்கள் போகிறது தான். சில்வஜன்னா என்ஜாய் தான், என்ஜாய் ஒன்றும் இல்லை.
எங்கே இங்கே நம்ம நம்ம பஸ்ஸில் வந்தீங்க, யாரையும் காணோம். நீ எங்கே போன இவ்வளோ நேரம்?
பதினோரு மணி ஆகி போச்சுண்ணா.
சொல்லுவதுன்னா எங்கே ஆள் எங்கே? அதான் வந்திருக்கிறாங்க. என்ன பிஎம் அவங்க வரல ஊருக்கு, அவங்க வரல கோயிலுக்கு, அவங்க வரல, நான் மட்டும்தான் போனேன். அவங்களாம் வரமாட்டாங்க. எல்லாம் இங்கே உட்காந்துக்கிறாங்க எல்லாம். பிஎம் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க செல்லுலட்சுமி. அப்படியே வாங்க போகலாம், வந்து ஃபோன் பண்ணிட்டோம். அது வரல எட்டி பாட்டு வரலாம்.
திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போனோம், திங்கக்கிழமை போனோம்.
இங்கே கடற்கரைக்கு போயிட்டு வந்துடலாம் வா. நம்ம ஆளுங்க இல்லை அவங்க, அந்த வண்டிக்காரங்க தான். பாரு இங்கே ஒரு இங்கிலீஷ் போ போ வண்டி ஓட்டிட்டு போகுது.
ஆமா ஆமா, ஒருத்தனும் இருக்க மாட்டான்.
இவ்வளோ வயசானாலும் வண்டி ஓட்டிட்டு போகுது பார்த்தியா?
அவங்க ஆ ஞாயிற்றுக்கிழமை போனாங்க.
சைக்கிளு
திங்கக்கிழமை
சிரிச்சிட்டே போகுது இங்கிலீஷ் புறா.
திங்கக்கிழமை நைட்டு சண்டைக்கு போயிடுவானுங்க எல்லாம். வீட்டுல இருப்பானுங்க, பசங்க.
பாரு இங்கே வருதுங்க எங்கள் கேங்குங்க. இன்னும் நிறைய பேர் வரணும். அம்பா எழு எண்பது பேர்.
செவ்வாய்க்கிழமை காலைல மாடு பிடிச்சின்னு வரணும்ல, அதுக்கு வந்துடுவானுங்க.
இவங்க நம்ம ஆளுங்க அல்ல, அது அந்த பஸ்ஸுக்காரங்க.
இங்கதான் திருவிழா பண்றோம். யாருக்கு
இந்த இவங்கெல்லாம் இந்த முருகன் அந்த வெங்கடேஷ் இவங்கெல்லாம் ஆளுங்களே காணோம்.
யாருக்கு?
அவங்களும் இப்போதைக்கு வரமாட்டாங்க.
அதுதான் போன்றாளாமே
எல்லாம் பூரா அதையும் வாங்கி இதை வாங்கின்னு வாங்கிக்கிட்டு வரத்துக்குள்ளே லேட்டாகும்.
சாய்க்கிறா. போன்னு சொல்றாளாமே அவங்க அப்பாவை.
பிஎம் சாப்பிட்டேன் செல்லு லட்சுமி, நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க.
அதான் நான் தான் என்னதான் கூப்பிட்டுக்கிறாங்க, வரேன்னு சொன்னேன். ஆ என்னதான் கூப்பிட்டுக்கிறாங்க. அதான் சொன்னேன், அவன் ஞாயிற்றுக்கிழமையில எவனும் ஒருத்தனும் இருக்க மாட்டான், சனிக்கிழமை இருக்க மாட்டான், எனக்கும் இங்க பிஸி, திங்கக்கிழமை அன்னைக்கு போகலாம்.
அண்ணா, அந்த பஸ் எல்லாம் ஃபுல்லா வந்துருச்சு.
நம்ம ஆளுங்க இல்லை. என்ன கடைவா?
டீ கடை
ஆ ஹோட்டல் கடையா? ஆ முன்னாடி மெயின் ரோட்டில் போனீங்கன்னா நீ போகவே இல்லை இன்னும்.
ஆ, இந்த பாரு எல்லாம் ஆட்டோல வந்துட்டாங்க. வாங்க.
நம்ம ஆளுங்க இல்லை, அவங்க வந்தவங்க எல்லாம் ஒருத்திக்கிட்டு தான் வந்துக்குது நம்ம ஆளுங்க. Six like done. வாங்க Sasi Siva, hi Sasi, hi Sasi. கொஞ்ச நேரம் பஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் பா லைவ் போட முடியாது, பாட்டு போட்டுறாங்க.
என்ன விலையில்லாமலாம் வாங்கிட்டு வந்த மழையில குடிச்ச.
மழை தான் தூருது லைட்டாக.
ஆட்டோ வராங்க.
லைட்டாக தூறிட்டு இருக்குது. சிவி வா, வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? சுஷி சுகி சுகி சாப்பிட்டேன் காலையில் இட்லி. ಮೋಡಮಾಗದು, ಕ್ಲಾರೇ தெரியல, வெளிச்சமே இல்லை. லைக் ஓகே ஓகே. ப்ளூவா? ப்ளூ ಕೊಡೋಕೆ ಬರಲ್ಲ ನನಗೆ. ಆ ಅಮ್ಮಗೆ ಮಾ ಇಬ್ಬರಿಗೆ ಮಾತ್ರ ಕೊಟ್ಟಿದ್ದೆ ನಾನು. ಯಾರೋ ಕೊಟ್ಟಿದ್ರು ನನಗೆ ಯಾವ ಒಂದು ಲೈವಲ್ಲಿ. ನಾನು ಮರ್ತು ಬಿಟ್ಟಿದ್ದೀನಿ, ಕೇಳ್ಕೊಂಡು ಕೊಡ್ತೀನಿ, ಸರಿನಾ? ನನ್ನ ಚಾನ್ ನನ್ನ ವೀಡಿಯೋಗೆ ಒಂದು ಕಮೆಂಟ್ ಹಾಕಿ. ಸೆಲ್ವಿ ಲಕ್ಷ್ಮಿ ಅವ್ನಿಗೆ ஒரு ಸಪೋರ್ಟ್ பண்ணுங்க. ಪಿ ಎಮ್ நீங்கள் ಸಪೋರ್ಟ್ பண்ணுங்க. ಸೆಲ್ವಿ ಲಕ್ಷ್ಮಿದು ಚಾನಲ್ ಇಲ್ಲ. ಅವ್ರು ನಮ್ಮ ವೀಡಿಯೋಗೆ ಒಂದು ಕಮೆಂಟ್ ಹಾಕಿದ್ದಾರೆ, ಅದರಲ್ಲಿ ಚೆಕ್ ಮಾಡಿ. ನಾ ಅವರು ಅವು ನನ್ನ ವೀಡಿಯೋಗೆ ಒಂದು ಶಾರ್ಟ್ ವೀಡಿಯೋಗೆ ಒಂದು ಕಮೆಂಟ್ ಹಾಕಿ, ಅವ್ರು ಬಂದು ನೋಡ್ತಾರೆ, ನಿಮ್ಮ ಚಾನಲ್ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡ್ತಾರೆ. ಹಾಂ ಹಾಂ, ಆಯ್ತು ಆಯಿತು, ಮಾಡಿ ಮಾಡಿ. இங்கேயும் நின்றுட்டாங்க, அப்படியே நின்றுட்டாங்க. வரீங்க, அப்படியே நிற்கிறாங்க, வராங்க, போகிறாங்க. எங்கே போகிறாங்க மறுபடியும் அவங்க? ஆ, டீயா? இங்கே எங்கே டீ கடை? அங்கே போகணும்.
இதுக்குதான் இது இவத்தல கடை, இந்த கடை இதுல.
இதா
இல்லை, இந்த கடை, இந்த பழங்காடு கடை.
என்னது ரெஸ்டாரண்ட்டு சாப்பாடு
பழம் கிலோ
என்ன கிலோ? எடை போட்டு காசு சாப்பாடு போடுறாங்களாம்மா? யார் சொன்னாங்க?
யாருன்னா வராங்க? ஏன் கூட சேர்த்துமே.
இன்னும் பாதி பேர் வரல. ஆமாம் ஆமாம், கை பிடிச்சி தான் பட்டன் போகிறேன். இந்த கை பிடிச்சி பட்டன் போகிறாங்க. ஹாய், எனக்கு கேக்கு உன்னோட அண்ணா எப்போதும் என்னோடு இருக்கணும் அண்ணா. இங்கே பாரு, அந்த அந்த பீச்சுக்கு போகிறது பக்கம்தான். நான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாம்.
ஏன்னா பஸ்ஸுக்கு ஆள் வந்துட்டாங்க கம்முனு.
அவங்க அவரும் வரலையே. டிரைவர் ஃபோன் நம்பர் இல்லை.
இதுதான் பீச்சுக்கு போயிட்டு வந்துக்கிறீங்களே சார்.
எங்க அங்கே போனோம். அது என்னமோ இருக்குது.
எல்லாம் ஒரு பீச்சு தானே சார்.
சாமி பார்த்தாச்சா ப்ரோ? பார்த்துட்டேன்.
ராரா ராரான்னுட்டே இருக்கிறாங்கெல்லாம். ராரா ரா சாமி பார்த்துட்டேன். ஓம் சக்தி ஓம் சக்தி எல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. தரிசனம் சிறப்பாக இருந்துச்சு. அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. கூட்டம் இல்லை, நல்லா பார்த்துட்டு வந்தாச்சு. நல்லா பார்த்துட்டு வந்துட்டோம். உட்காரவே முடியல, பயங்கர வலி. நடந்து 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 தான் நடக்கிறது. பஸ் ஒரு இடத்துல விட்டுறாங்க, அங்கேருந்து நடந்தே போகணும். நேற்று கீழே நடந்த ரெண்டு கோயில் ரெண்டு கோயில் ரொம்ப கீழ். அடுத்து எங்கே போகிறீங்க? அடுத்தது இதுக்கு வேலூர் போகிறாங்களாடங்க. தங்க தங்க கோயில்னு ஒன்று இருக்குது. அது gold temple, gold temple, gold temple. என்ன குடிச்சிட்டு உட்காந்துருக்கீங்க? என்ன வெள்ளம் ஆப்பிள் ஜூஸ் ஆரஞ்சு ஜூஸ் குடிச்சிட்டு உட்காந்துருக்கீங்க? ஆமாம், இது என்ன இது?
ஆனா இது லெமன் டீனா.
ம், ஒரு லிட்டரை கொடுத்துருக்குறாங்க.
ஆ, எனக்கு மட்டும் தான், உங்களுக்கு கிடையாது.
எனக்கு மட்டுமா? இது லெமன் மாதிரி தெரியலையே.
எங்க சச்சி காண பையன்
டீ எல்லாம் இல்லையா? டீ வாங்கி கொடுக்குறது.
எங்க போறாங்க? போங்க, ஏறுங்க போலாம்.
தான் அங்கே தான் போகிறேன், அங்கே தான் போகிறேன்.
சட்னா குடிச்சுக்கிட்டு
தங்க கோயிலுக்கு தான் போகிறேன். நீ சொல்ல வேண்டியதான் டீ.
கண்ணா, யாரையும் சொல்லக்கூடாது, அவங்க அவங்க
என்னது கேம் கேமியம் மாதிரி இருக்கு. ஆமாம் ஆமாம், ஃபஸ்ட்டு பார்த்துருக்குறேன். இது ரெண்டாவது டைம் போகலாம். அங்கே தான் போகணுன்றாங்க. வேறு வழி இல்லை.
எதுனா பேசினா தந்தனா தோல் என்ன சச்சி? திரும்பி எனக்கு சும்மா தொடுத்து விட்டுச்சு, உழுந்துட்டு தொடச்சிக்கிட்டேன்.
டீ சாப்பிட்றீங்களா என்ன? டீ
போங்க
ஆ
பஸ்ல போய் ஏறுங்க.
மூணு டீ வரலையா? போ, டீ போடுங்க.
எந்த பஸ் ஸ்டாண்ட்லயும் தண்ணி எல்லாம் போட மாட்டோம், முடியாது.
ஆமாம், தண்ணி கேன் வா தண்ணி கேன் வாங்கிக்கணும். நாங்கள் கண்ட கண்ட தண்ணியெல்லாம் குடிச்சிடுவோம், சளி பிடிச்சி தெரியுமா?
நிறைய கம்ப்ளைண்ட்.
ஆமாம். நான் மூணு டீ குண்ணா, மூணு சாயா வருதா?
ఏముండయా?
சாயா உண்டாய், ஜூஸ் உண்டாய்.
లేదా కూడు రైస్ ఐటమ్ ಇಲ್ಲ.
ம் கூட ఏమీ లేదు ఇక్కడ. Rice no, rice no.
rice Idli.
இந்தா
Rice, idli, dosa, main road. Wait wait wait, first சாப்பிட்டேங்க அப்புறமா.
இந்த அங்கே இருக்குது, வாங்க ஆசீர்வாதம்.
அப்படியாங்க? அது நைட்டுக்கு தாங்க செட் ஆகும்.
அப்படியா? இதான் வாங்கி வச்சுக்கிறதா.
அப்படியா?
இங்கே கொண்டா, இவிட இவிட
என்ன கொஞ்ச நஞ்ச
நானே நைட்டு விடியறதுக்குள்ள போனா ஒண்ணு குடிச்சாதான் சரியா இருக்கும்.
சாயா குடிச்சி
அது அது பாவம், அது நடக்குது. அது தூங்குது, நடக்கல தூங்குது.
கடைசியா ஒரு டீ போய் கேட்டிருக்கீங்களா?
ரெண்டு டீ, மூணு டீ, மூணு சாயா. ஆமாம், ஒன்று கூட. ஹாய் ராதா, ஹாய், வணக்கம் ராதா, சாப்பிட்டியா?
இன்னும் முடியலையா? இன்னும் முடியல என்ன உங்களுக்கு?
என்னது எந்த டைமுக்கு டைம் போடுவேன்.
அது சேனல் பேசுவார் அவரு.
டீ குடிக்கலாமே, குடிச்சிட்டியா? ஃபோன் பண்ணேன், போய் எடுக்கல. எங்கே இருக்கு? கோயில் போயிட்டு வந்துட்டியா? நான் நேற்று பார்த்துட்டேன் ஓம் சக்தி.
அங்க வந்து வ- வர வழியில் நல்ல ஹோட்டல் சாப்பிட வேண்டியதானே.
இப்போ வந்து என்ன ஊர் அது? மறந்து மறந்து போயிடுது இந்த ஊர்.
மதியத்து நிறுத்த சொல்றேன், ஹோட்டலே பார்த்து
மாமல்லபுரத்தில் இருக்கிறேன்.
மதியம் ஹோட்டல்ல ஒண்ணு நிறுத்த சொல்றேன்.
மகாபலிபுரம்ன்றதுக்கு மாமல்லபுரம்ன்றது.
ஏங்க, ஏதோ ஒரு ஊரு சென்னைன்னு சொல்லி போய் டீசெண்டா. மகாபலிபுரம்.
பாரு, எங்கள் குருசாமி சொல்லுது. ராதா அதுதான் சாமியார் தான், சாமி மாலை போட்டுக்குது.
ம், மகாபலிபுரம் சக்தி.
வா மகாபலிபுரமா. ராதா பார்த்துக்கோ, இதுதான் குருநாதர்.
இவர் நேத்துல இருந்து லைவ்லயே இருக்கிறாரு.
அது வீட்டுக்கு தர மாட்டியா?
ஆஹா, யூடியூபர்.
YouTube live.
யூடியூப்ல லைவ்ல
ம்
யூடியூப்ல போட்டுட்டு இருக்கீங்களா?
ஆமாம்,
உங்களெல்லாம் போட்டாச்சு. மாசம் எவ்வளவு சம்பளம் வருது?
உங்களுதெல்லாம் போடலப்பா,
பதினஞ்சாயிரம்.
பதினஞ்சாயிரமா? மாசம் எவ்வளவு வருது?
ஏதோ வர இன்னும் வரல.
வரலையா?
இன்ஸ்டாகிராமில் வருது.
ஆரம்பம் இன்ஸ்டாகிராம்ல வருதா?
Instagram Instagram Kirupadevi hi hi message பண்ணாங்க, மெசேஜ் பண்ணாங்க, படிக்கணும்.
எவ்வளவு வரும் மாசம்?
இன்ஸ்டாகிராமில் ஒரு எட்டாயிரம் ஒன்பதாயிரம்.
மாசத்துக்கா?
ம் டீ சாப்பிட்றேன். என்ன அவங்க பார்ப்பாங்க, அவங்கள பார்க்க முடியாது. இல்லை, நான் இப்போ இறங்கிட்டேன். எங்கள் வீட்டில் எல்லாம் அனுமதி கொடுத்துட்டாங்க, அவங்கெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க.
உன்னை வேற கண்டுக்கிறாங்க. கண்டு கண்டு
காடு விற்றுவிட்டேன் ஒன்றரை கோடிக்கு.
ஒன்னும் காசே வரல, டைமே ஆகல.
ரிலீஸ் ஆகல இந்த அடுத்த மாதம்.
ஒரு வருஷம் ஆகுது. அவன் ஒரு உதவாதம் வாங்கி வச்சுட்டு கிடக்குறான்.
ஓம் சக்தி பராசக்தி. ஆமாம், அவங்க தான்.
எங்களை தெரிஞ்சு வச்சுக்கிறல போதாதா? எங்களை தெரிஞ்சு வச்சுக்கிறல அது போதும்.
ராதா எங்க இருக்கிற? கொளத்தூருக்கு வந்திருக்கிறியா? S V S hi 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 Sakthi Om Sakthi. சாப்பிட்டீங்களா?
போன் அந்த பஸ்ஸுக்கு எவ்வளவு சார்ஜ் போட்டு எல்லாம் பேசினா நின்று போயிருது. நான் என்ன பண்ணிட்டோம்? ராஜான்னு பண்ணு, ராஜான்னு சொல்லிக்குது.
அந்த அந்த Dress கடையில டாப் துணி இருக்குதா இல்ல?
அதான் காஞ்சனா வாங்கி போட்டுக்கல.
நான் வீட்லதான் எடுத்துட்டேன். நான் வீட்லயே
ஆனா எங்க கூட டாப்புக்கு என்ன? இங்க பாரு, பீஸ் கணக்கா.
ஆ
எப்படின்னா இப்படி பூ போட்ட மாதிரிலாம் கிடைக்காது. அந்த கலைநயமான துணிகள் கிடைக்கும். இன்ஸ்டாகிராம்ல ஏற மாதிரி
நான் சாப் ಮಾಡಿದ ಊಟ ಆಯ್ತು ಆಯಿತು. ಊಟ ಮಾಡಿಬಿಟ್ಟು ಈಗ ಟಿಫಿನ್ ಕುಡಿ ಟಿಫಿನ್ ಟಿಪ್ ಟಿಫಿನ್ ಮಾಡಿಬಿಟ್ಟು ಟೀ ಕುಡಿತಾ ಇದ್ದೀನಿ. ನಿಮ್ದು ಆಯ್ತಾ? ಯಾರ?
டீ கொண்டா, லேட் ஆகுது.
ಲಲಲಾ ಲಲಲಾ. எந்த ஊருக்காரா வந்துக்கிறாங்க. அவங்க என்ன ஊரு சுத்த பணத்தை வச்சுட்டு நம்மளுக்கு நாலு
சுடிதார் என்ன மாதிரி? அது மாதிரி வேணுமா?
டீ காசு கொடுத்தீங்களா?
இல்லையே,
உனக்கு டீ காசு அந்த பாட்டி குடிச்சு.
பாட்டி குடிச்சதை கொடுத்துருச்சு.
இது ஏன் வெயிட்டிங்ல குடிக்கலையே நீ? ஆறுமா
அது யார் குடிச்சாங்களா கத்தி?
இன்னும் இதை வச்சுட்டு உட்காந்துக்கிறாங்க.
ஏய்
என்னக்கா காது கலர்ல இருக்குது?
ஆள
அங்க அடிக்கிறது அது. ஆ, அங்க அடிச்சு பவுடர் போடுறது. இதுக்கு வந்து பிளாக் கலர், இதுக்கு வந்து பிரவுன் கலரு, ரோஸ் கலரு.
சரி, நம்ம போலாமா? இப்போ மோனி எந்திரி, அங்க கத்துவாங்க, போலாம்.
ஏக்கா இன்னும் அவங்க வரலையே.
வாங்க. யாரு
எங்க நம்ம ஆளுங்க வரல, அந்த எங்க ஆளுங்க வரல மொத்தத்துல.
கண்ணா? பேரு பெரிய பஸ் நம்பர் தெரியுமா? நாற்பத்தி ஒண்ணு. இப்போ தெக்குதான் பாரு உங்கள்கிட்ட.
முருகன் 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 அவங்க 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 பொண்ணு. இன்னும் நிறைய பேர் எங்கள் லைனில் வரல, அதனால் வெயிட்டிங் எல்லாம் போயிருப்போம். அதான் இங்கேயே இங்கேயே பதினோரு மணி ஆகி போச்சு.
வந்துட்டாங்களா? எல்லாம் வந்து வர சொல்லு கண்ணே.
எங்கே வந்து எங்கே வந்துட்டு இருக்கிறாங்களாம்? இதான் பஸ் ஏற்றிட்டு போனால் கூட அப்படியே ஏற்றி போகலாம்.
சாமி, இந்தா இட்லி சாப்பிட்றியா? மோனி, அவளுக்கு ஏதோ வேணுமா பாரு. ஆ
ஏன்னா அந்த பிள்ளைக்கு எதனா வாங்கி வச்சுக்கிட்டே போகிற பஸ்ஸில் கொடுக்கறதுக்கு. ஏன் ஒன்று வந்தது இப்போ தான், இப்போ தான் ஒன்று வந்துருக்குது.
இந்தா மோனி. அவ எங்க தம்பி?
இன்னும் வரலையா?
அது என்ன வந்து வாங்கு
எவ்வளோ நேரம்? தா இங்கே ரெண்டு.
சொல்றாங்க, வாங்கி கொடுங்க. நான் வாங்கிக்கிறேன், ரெண்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு கொடுத்துருங்க, நாலு கொடுங்க.
இந்த எடுத்துக்கோ.
இரு கண்ணு.
அண்ணே வச்சுக்கோங்கண்ணா.
ஏ குடிக்கிறதா?
இந்த
போற வரைக்கும் சாப்பிடணும். சாப்பிட்டீங்களா?
எல்லாம் வந்து டீ நீ குடிக்கிறோம். ஹோட்டல் எல்லாம் சாப்பிட்டு போனாங்களா அவங்க எல்லாம்?
எங்க ஹோட்டல்
ஏன் அதானே வந்த இடத்துல எத்தனை ஹோட்டல் இருக்குது பார்க்கல நீ?
நீங்கள் நீங்கள்லாம் சாப்பிடவே இல்லையா?
நீங்க?
நாங்கள்லாம் எல்லாம் தானே சாப்பிட்டு போயிட்டு இந்த ஆனந்த பவனில்.
எல்லாம் சாப்பிட்டு வந்துட்டாங்க.
ஹாய், வாங்க, ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க.
டீ தோசை எல்லாம் உட்காந்து சாப்பிட்டோம்.
என்ன குடி
ஜெயா சிஸ்டர் வாங்க வாங்க, வணக்கம்.
கடையில் வந்து பார்த்தா ஆளை காணோம்.
நான் சென்னையில் இருக்கிறேன் கோயிலில்.
கடையில் வந்து பார்த்தா
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. ஓம் சக்தி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு சென்னையில் இருக்கிறோம்.
ஓடியாரலாம் மேலதான் இதெல்லாம் எதுக்கு இவ்வளவு?
சாப்பிட்டேன் டிஃபன். ஆ ஆச்சு ஆச்சு. ராஜ்பவன் வாங்க வாங்க. ராஜ்பவன் என்ன நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு டீ குடிச்சிட்டு இருக்கிறேன். லைவ் போட்டிங்களா? நீங்கள் லைவ் போடும்போது நெட்டு நெட்டு காலி ஆயிடுச்சு. நீங்கள் போடுங்க வரேன். எவ்வளோ டைம் போடுறீங்க சொல்லு, நான் வரேன். டைம் சொல்லு.
போனாதாங்க நாங்கள் போக முடியும்.
ஆ
லைக் போடுங்க.
இந்த பிள்ளைங்க வெளி பேசுக்கானுங்க.
அது சாமி போகாம இருக்க மாட்டாங்க.
எடுத்தா அப்படி பாரு, சா புள்ள பாரு எடுப்பா.
பத்து மணிக்கா? சரி சரி.
எங்க இருக்கான் ராஜா நாயகன் இருக்காங்க.
என்ன டைமு?
ராஜா அவங்க எல்லாம் ஒட்டாதான் வருவாங்க
பத்து மணிக்கு போட்டிங்களா? ஓகே ஓகே ஓகே.
இல்லை, அன்னைக்கு ராஜா நம்மளோட தான் வந்தான்.
இனிய காலை வணக்கம் நாகலட்சுமி. வணக்கம் வாங்க நாகலட்சுமி.
வேலை.
முகில் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஏழு முப்பது மணிக்கு எனது லைவ் செல்வதுனா சாயங்காலமா பார்க்குறேன். சாயங்காலம் ஆ வரேன் வரேன். ஒருத்தர் லைவ் போடல. நாகலட்சுமி சாப்பிட்டீங்களா? முகில் நான் லைவுக்கு வரேன். உன்னுடைய லைவுக்கு வராங்களாம் வராங்களாம் வராங்களாம். அண்ணா நீங்கள் லைவுக்கு வந்தோம் வந்தீங்கன்னா வந்து எனக்கு அண்ணா. ஆ சரி சரி.
அது என்ன ரெண்டு
ஞாபகமாக இருக்குதா? அட கடவுளே, இன்னும் லைவுக்கு வந்தால் ஞாபகமாக இருக்குதான். அப்படியா? சரி ஆச்சு ஆச்சு.
போலாமா?
சாப்பிட்டேன் செல்வா. நான் நீங்கள் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டு தீன் சாயா மூணு ஆ ஆச்சு. நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணிட்டேன் அண்ணா. ஆ okay okay. என் வீடியோக்கு ஒரு கமெண்ட் போட்டுறேன். டாப் சேனல் போகலாமா?
எதுவுமே இல்லையா? கண்ணு செக் பண்ணு. நான் எங்கேயுமே பார்த்தது.
எங்கேயும் இல்லைக்கா. நான் போய் சாப்பிடலாம்னு போனேன் ஒரு ஹோட்டலு, பவுச்சு ஹோட்டல் தான். பஸ் எடுத்து இங்கே ஆகிப்போச்சு.
ஏய் இந்த இந்தா இந்தா మీరు ఆపోజిట్లో ఒక అంగడి ఈతరు చూడు.
இல்லை மூணு இப்போ தான் வந்துட்டு தானே போனாங்க நாங்கள் ஆகிப்போச்சு.
கிளார் அடிக்குதா? கிளியர் இப்போ தான் வராங்க. சீக்கிரம் போங்கம்மா போங்கம்மா. வெயிட்டிங்கு, பஸ் வெயிட்டிங்கு, டிரைவர் எங்கேயோ கோச். காலை வணக்கம் அழகான பூசாரி, வாருங்கள். சாப்பிட்டீங்களா அண்ணா? பூசாரி அண்ணா சாப்பிட்டீங்களா? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நானா నేను வீடு ஷார்ட் வீடியோக்கு ஒரு கமெண்ட் போட்டுருங்க சரியா? பன்னெண்டு லைக் விழுந்துருக்குது. இன்னும் யார் ரெண்டு பேர் லைக் போடலையே, லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. சாப்பிட்டியா? சரி சரி. போயிருந்தா கூட இந்த நான் கடல் போய் பார்த்துக்காக வந்திருக்கலாம். பக்கமா எல்லாம் இருக்கிறீங்க பாரு, அவங்கெல்லாம் வரத்துக்குல்ல. இங்கே தாங்க இது கடல்.
அதுதான் ஏன் இது, இதுதான் ஏன் அது ரெண்டு ஒரே.
அதுதான் ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாமே மறுபடியும் இன்னும் அடுத்த வருஷம்.
வேணாம் வேணாம், திருப்பி சேர்த்து
சரி நீ விடு, நான் அப்பப்போ வர்றேன். இந்த ஆள் தான் ரொம்ப டேஞ்சரான ஆள்.
இங்கே யாரும் பண்ண பார்க்கலாம்.
லைவ் ஓடிட்டு இருக்குது. வேலை பார்க்குறேன், அப்புறம் வரேன். ஓகே ஓகே பூசாரிண்ணா, சரி பாருங்க. ஆ ஓகே ஓகே.
சாமி
ஒரு மணி ఒగ్గంసేపు పైరునంట నాకు ఒగ్గంసేపు ఆడ పోయింది రీచ్ అవు దానికి అది ఎంత ఎక్కుతా అంత మాత్రం.
ఎంత ఎంత
పోలామా బస్సుకి పోலாம். இருபத்தாறு நிமிஷம் ஆச்சு.
ఎంత?
நீ தம்பிடாடா?
தெரியல.
இன்னும் இன்னும் அவங்க தம்பி அவங்க வரல.
போங்க போங்க, நான் போய் பஸ்ல உட்காந்துக்கலாம்.
போல பஸ். நான் நான் ம் ஆட்டோகிராஃப்.
இன்னும் முடியலையாடா?
எவ்வளோ நேரம் போட்டால் அந்த அளவுக்கு வியூவர்ஸ் போயிட்டுருக்கோம்.
போட்டு அது பாட்டுக்கு.
ம் நேற்று போடுறதுல நானூறு எட்நூற்றம்பது பேர் வந்தாங்க. இந்த மாதிரி நிறையா வந்தால் நமக்கு நல்லது. ஆ கிளம்புறோம். மறுபடியும் நான் வந்து இன்னொரு கோயிலுக்கு பக்கமாக போயிட்டு போடுறேன். மீண்டும் போடுறேன். மீண்டும் அப்புறம் போடுறேன் கோயிலில் போயிட்டு. பஸ்ஸு சவுண்டு, அப்புறம் பாட்டு பாடும், பாட்டு பாட்டு பாடுவாங்க, சவுண்டில் காப்பிரைட் வரும். அதனால் மீண்டும் சந்திப்போம். ஹாய்.